உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓம் கம் கணபதேய நமக என்ற கணபதியின் மூல மந்திரத்தை சொல்லி எல்லா விதமான நற்பலன்களை நீங்கள் எட்டலாம் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் யார்? சாந்தமாக பேசி, சாந்தமாக நடந்து கொண்டு, காந்தமாக பேசி, கவர்ச்சியாக பேசி காரியத்தை கன கச்சிதமாக முடிப்பவர். அப்படிப்பட்ட ரிஷப ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் ரிஷப ராசிக்காரர். இந்த மாதத்திலே கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்றன. எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறது என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்வோம். சூரியன் ஒரு முறை, சுக்கிரன் ஒரு முறை, செவ்வாய் ஒரு முறை, குரு ஒரு முறை, புதன் மட்டும் இரண்டு முறை இந்த மாதத்திலே இரண்டு ராசிகளில் பயணம் செய்து கொடுக்க போகின்ற பலாபலன்களையும் இந்த பொதுபலனோடு சேர்த்து இணைத்து நீங்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவ முன் வருவீர்கள். மனதிலே இருந்த சஞ்சலம் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் மீது குற்றம் சொல்ல நினைப்பவர்கள் அத்தனையும் விட்டு விடுவார்கள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். உறவு பலப்படும். தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்ற நிலை காணப்படும். வியாபார நிமித்தமாக பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். போட்டிகள் குறை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக புதிய ஆர்டர்கள் இந்த அக்டோபர் மாதத்திலே பெறுவதில் சற்று தடுமாற்றம் உண்டாகத்தான் செய்யும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற ஒரு குழப்பமும் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான பேச்சால் வெற்றி பெறுவார். வாகன யோகம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பிரச்சனைகள் குறையும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுப்பாடுக்குள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேல்மட்டத்தில் உள்ளவருடைய வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். ஆர்வத்துடன் பாடங்களை படிப்பீர்கள். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தை உடையவர்கள் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த அக்டோபர் மாதத்திலே சில மாற்றங்கள் வந்து சேரும். பதவி உயர்வுக்கு உரிய அறிவிப்பு வந்து சேரும். சிலருக்கு வெளியூர் மாற்றலும் வரும். உடனே கை கூடாவிட்டாலும் அதற்கான விதையை இப்போது ஊன்ற வேண்டிய காலகட்டம் இது. பெற்றோர்கள் நலம் கவனிக்கப்பட வேண்டிய காலம் இது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வீடு மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் மாற்றிக்கொள்ள தக்க தருணம் வந்து சேரும். புதிய வாகனம் யோகம் வந்து சேரும். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனை தலையிடுவது, கருத்து சொல்வதை தவிர்த்தல் நல்லது. முன் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உலக வாழ்க்கை, யோக வாழ்க்கை இரண்டிலும் சரிசமமான எண்ணங்கள் உண்டாகும். அருளாளர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபாடு அதிகரிக்கும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் இன்று சுமூகமாய் நடைபெறும். இளைய சகோதரம் குடும்ப பாரம்பரிய தொழில் ஈடுபட்டு லாபங்களை பார்ப்பார். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? மகாலட்சுமியை பூஜிக்க பணப்பிரச்சனை நீங்கும், மன நிம்மதி உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் எட்டு, ஒன்பது. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம், அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு, எட்டு, நான்கு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். இதே பகுதியில்தான் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மட்டும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கூடுதலாக ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு ராசி பலன் ஓடு ஜோதிட ரகசியங்களை அறிந்து தெரிந்து புரிந்து ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து கொண்டு பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை உண்டாக்குகின்ற பகுதியும் இதிலே சேர்க்கப்படுகிறது. நீங்கள் கூடுதல் நன்மைகள் பெற உங்கள் உண்மைகளை அறிய இந்த பலாபலன்களை இந்த பகுதியிலே நீங்கள் கண்டு உதவி பெற வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.